வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. TTD அகாமடேஷன்ஸில் ஆன்லைனில் எடுக்கும்பொழுது நமக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. ஆனால் திருப்பதியில் அப்படி கிடையாது. தரிசன டிக்கெட் இல்லாமல் நம்ம டிக்கெட் எடுக்கலாம். ஆனால் இப்போ திருமலையில் கிடைக்காதனால எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, திருப்பதியில் டக்கு டக்குன்னு முதல்ல எடுத்துடுறாங்க. திருமலையில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பண்ணும்பொழுது ஓப்பனே ஆக மாட்டேங்குது. எல்லாருமே வந்து புக்கிங் லிஸ்ட்டில் போய் எடுக்கும்பொழுது ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகுது. அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுது. ஆனால் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அவசரமாக அங்கே திருமலையில் ஓப்பன் ஆகலை, அப்போ ஃபுல்லாக ஆகிடுச்சு போல இருக்குன்ட்டு டக்குன்னு கீழே திருப்பதியில் டிக்கெட் எடுத்துடுறாங்க. ஏதாவது ஒரு காட்டேஜஸில் ரூம் எடுத்துடுறாங்க. அப்புறமா அது திரும்பவும் திரும்ப வெயிட் பண்ணி திருமலைக்கு ட்ரை பண்ணும்பொழுது கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா திருப்பதியில் உள்ளதை கேன்சல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கும். அதனால் உங்களுக்கு திருப்பதியில் ரூம் உங்களுக்கு வேணும்னா, சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையான டேட்டை தினசரி ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று ஒன்று அவைலபிள் வந்துகிட்டே தான் இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ திருப்பதியில் தொடர்ந்து கேன்சல் ஆகிட்டே இருக்குங்க. ஜூன் மாதம் ஜூலை மாதம் 2 மாதத்துக்குமே தொடர்ச்சியாக காலி ஆகிட்டே இருக்குது. நிறைய காலி ஆகிட்டே இருக்குது. தினசரி பார்த்தீங்கன்னா 3-4 டேட்டு மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. ஜூனில் 4 தேதி ஓப்பன் ஆகுது, ஜூலையில் 3-4 தேதி ஓப்பன் ஆகுது. இந்த மாதிரி அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு தேதியில் ஒரு ரூம் 2 ரூம்னு மாற்றி மாற்றி அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு கீழே திருப்பதியில் ரூம் வேணும் அப்படின்னு பிளானில் இருந்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான டேட்டு திடீர்னு ஓப்பன் ஆகலாம், வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்கள் அக்காமடேஷன் கீழே திருப்பதியில் எடுத்துக்கலாம். அது மாதிரி பாருங்கள். அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கும் அந்த மாதிரி அக்காமடேஷன் கீழே திருப்பதியில் டிடிடி அக்காமடேஷன் வேணும்னா இந்த மாதிரி ஆன்லைனில் செக் பண்ணிகிட்டே இருங்க. அது மாதிரி கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் அக்காமடேஷன், அதாவது நேரடியாக நீங்கள் ரூம் எடுக்க போகும்பொழுது விஷ்ணு நிவாசம் ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கு பாருங்கள், விஷ்ணு நிவாசம், அங்கே மட்டும் தான் ரூம் எடுக்க முடியும். ஸ்ரீனிவாசம், மாதவம், அப்புறம் திருச்சானூர், தோலப்பா கார்டன், இது எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் அக்காமடேஷன் கிடையாது. நேரடியாக ரூம் எடுக்கவே முடியாது. எல்லாமே ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. விஷ்ணு நிவாசம் மட்டும்தான் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் கிடைக்காது, நான் ஏசி ரூம் மட்டும்தான் கிடைக்கும். 300 ரூபா ப்ளஸ் டேக்ஸ் 340 ரூபா வரும். 500 ரூபா டெபாசிட் கொடுத்து 840 ரூபா கொடுத்து எடுக்கலாம். 500 ரூபா ரீஃபண்டபுள் அமௌண்ட் தான் 500 ரூபா. இதில் அந்த நான் ஏசி மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏசி ரூம் வேணும் அப்படிங்கிற ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் மட்டும்தாங்க ட்ரை பண்ணலாம், வேறு வழியே கிடையாது. அதனால் நீங்கள் அப்பப்போ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி அந்த அக்காமடேஷன் மட்டும் செக் பண்ணி பாருங்கள். திருப்பதினு போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டேட் உங்களுக்கு தேவையான டேட்டில் ஏதாவது ஒரு இதில் ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. மாற்றி மாற்றி ஓப்பன் ஆகிட்டே தான் இருக்குது. மாதவம், சீனிவாசம், விஷ்ணு நிவாசம் அப்படின்னு ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அதை ட்ரை பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.